செட்டிக்கரை பெருமா கோயில் அருகில் மொரப்பூர் மெயின் ரோடு, மொரப்பூர் மெயின் ரோடுலேருந்து அங்கே கோயில் அருகில் இருந்து நீலாபுரம் செல்லும் மண் சாலை. இந்த மண் சாலை வந்து பல ஆண்டுகளாக இந்த மண் சாலையாகவே உள்ளது. ஆனால் இன்று வரை இது தார் சாலை போடுவதற்கான நடவடிக்கை நிர்வாகம் எடுக்கவில்லை என்பதை. வணக்கம். செட்டிக்கரை பஞ்சாயத்து, தருமபுரி மாவட்டம், செட்டிக்கரை பெருமா கோயில் அருகில் இருந்து மொரப்பூர் மெயின் ரோடு இருக்குது. செட்டிக்கரை பெருமா கோயில் அருகில் மொரப்பூர் மெயின் ரோடு, மொரப்பூர் மெயின் ரோடுலேருந்து அங்கே கோயில் அருகில் இருந்து நீலாபுரம் செல்லும் மண் சாலை. இந்த மண் சாலை வந்து பல ஆண்டுகளாக இந்த மண் சாலையாகவே உள்ளது. இதற்காக இந்த சாலையில் ஏராளமான வாகனங்கள், ஃபோர் வீலர் வாகனங்கள், லோடு வண்டி, லாரிங்க வந்து லோடு ஏற்றிட்டு போகிறது, எம்சன் ஜல்லி, பால் வண்டிங்க, ஸ்கூலு பள்ளிக்கூடம் வாகனங்க, இந்த பக்கம் வந்து இந்த பகுதியில் ஏராளமான கிராமங்களுக்கு இந்த வழியாக தான் சென்று வர வேண்டும், சென்று வர வேண்டும். ஆனால் இந்த சாலை வந்து பல ஆண்டுகளாகவே தார் சாலை போடாமல் உள்ளது. அதனால் நாங்கள் வந்து பொதுமக்கள் சார்பாக தார் சாலை போடுவதற்கு 3 மாதத்துக்கு முன்பே, நாங்கள் அதுக்கு முன்பே போன ஆண்டுலேருந்து நாங்கள் இதில் 2024 1, 24/1/2024 போன ஆண்டுலேருந்தே மனு கொடுக்கப்பட்டது. தார் சாலை போடுவதற்கு மக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் கொடுக்கப்பட்டது, பத்திரிகையிலையும் போடப்பட்டது. ஆனால் இன்று வரை இது தார் சாலை போடுவதற்கான நடவடிக்கை நிர்வாகம் எடுக்கவில்லை என்பதை. அதனால் இந்த சாலையை வந்து மக்கள் நலன் கருதி, பல கிராமத்துங்களுக்கு இந்த சாலை செல்கிறது. மக்கள் நலன் கருதி இந்த சாலையை விரைவில் இந்த தார் சாலையை மாற்றி தருமாறு மாவட்ட நிர்வாகத்துக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் மக்கள் சார்பாக.